உங்கள் எல்லாருக்கும் ஒரு வார்னிங். நான் வந்து இதை எல்லா சேனல்லையும் போட சொல்கிறேன். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை டெலிகிராம் குரூப்பில் நான் காசு கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ப்ரைவேட்டாக ஒரே ஒரு டெலிகிராம் குரூப், ஒரே ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் நான் இன்ட்ராக்டே பண்ண மாட்டேன். வெறும் மெசேஜ் மட்டும்தான் போட்டுட்ருப்பேன். எங்கள் டீம்லேருந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் நான் காசு பணம் வாங்கிறது இல்லை. அதனால் என் பேரை சொல்லி யாராவது காசு பணம் கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, நீங்கள் ஏமாறாதீங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று நான் ரேஷ்னாலிட்டி பற்றி பேசினேன். Herbert Simon, Daniel Kahneman, Amos Tversky இந்த உலகத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து கடைசியில் பயசஸ்னா ஹெரிஸ்டிக்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். இந்த பயசஸ் அண்ட் ஹெரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி நம்மளோட டிசிஷனை மாற்றுன்னு பார்த்தோம். கடைசியில் டே டு டே லைஃப்பில் உங்களை அது எப்படி இம்பேக்ட் ஆகுதுங்கிறதையும் நேற்று தான் சொன்னேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி இன்னொரு விஷயத்தை பற்றி பேசலாம். உங்களோட மூடு எப்படி இருக்குங்கிறது உங்களை வந்து டிஸ்டார்ட் பண்ணிடும். ரியாலிட்டி வேறு இருக்கும். இந்த டம்ளர் எடுங்க. இந்த டம்ளரில் தண்ணி இவ்வளோ தூரம் இருக்குது. ஸோ இதை வந்து 3/4 ஃபுல்லாகவும் பார்க்கலாம், இல்லை குவார்ட்டர் எம்டியாகவும் பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, கிளாஸ் ஹாஃப் எம்டி ஹாஃப் ஃபுல்லுன்னு. நீங்கள் வந்து ஹாஃப் ஃபுல் சைடை பார்க்கலாம், இல்லை ஹாஃப் எம்டி சைடை பார்க்கலாம். அதை வச்சு தான் உங்கள் பர்செப்ஷன் மாறும். அதை நீங்கள் பார்க்குறது உங்கள் மூடை பொறுத்து இருக்குது. இன்றைக்கி என் மூடு நல்லா இருந்தால் நான் ஹாஃப் ஃபுல் சைஸாக பார்ப்பேன். என் மூடு நல்லா இல்லைன்னா ஹாஃப் எம்டி சைஸாக பார்த்து நான் டிசிஷன் எடுப்பேன். ஓவராலாக பார்த்தேன்னா வாழ்க்கையில் நம்ம மூடை பார்த்து தான் நம்ம பர்செப்ஷன் பண்ணுவோம். அதனால் என் மூடு நல்லா இல்லைன்னா, இன்றைக்கி பேட் மூடில் இருக்கேன்னு வைங்க. இப்போ இந்த கேமராமேனை என்னை திட்டிட்டான்னு வைங்க, நீங்கள் பேசுனதுலாம் சரியில்லை சார், திரும்பி ரெண்டாவது வாட்டி பேசுங்க அப்படின்னு கேமராமேன் சொல்லிட்டான்னா என் மூடு அவுட் ஆகிடும். இல்லையா கார்த்தால என் ஒய்ஃபு ஏண்டா நாய அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மூடு அவுட் ஆகிடும். நார்மலாக ஒய்ஃபு கார்த்தால மூடு நல்லா வச்சுருந்தாங்கன்னா டே ஃபுல்லாக மூடு ஒழுங்காக போகும். கார்த்தால ஒய்ஃப் நம்மளை திட்டிட்டாங்கன்னா மூடு மோசமாகவே போகும். ஸோ கார்த்தால நம்ம ஒய்ஃபை எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கார்த்தால 5:30 மணிலேருந்து 9 மணிக்கு வரைக்கும் நம்ம ஒய்ஃபோட தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஒய்ஃபு கோவமாக 2 கடி கடிச்சிட்டாங்கன்னா தென் ஆஃபீஸில் நீங்கள் ஃபுல்லாகவே காலி. எல்லோரும் எவன் தலையை உருட்டலாம், எவன் அடி உத வாங்குவான் அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் பாஸ் இம்பார்ட்டண்ட் இல்லை, பாஸோட ஒய்ஃப் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாஸோட ஒய்ஃபு பாஸை 2 தட்டி உடம்ப டிங்கர் பட்டி பார்த்து அமிச்சாங்கன்னா அன்றைக்கி ஆஃபீஸ் ஃபுல்லாக எல்லாருக்குமே டிங்கர் பட்டி. இதனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா பாஸ் ஒய்ஃபை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு புரியுது. இல்லைங்க, இதெல்லாம் அர்த்தம் கிடையாது. இது என்னென்னா உன் பாஸை நீ ஈஸியாக கேம் பண்ணலான்னு அர்த்தம். உன் பாஸுக்கு மூடு எப்படி இருக்குன்னு பார்த்து மூடுக்கு ஏற்ற மாதிரி ராகம் பாடினா உனக்கு ப்ரமோஷன் அப்படின்னு அர்த்தம். பாஸ் நல்ல மூடில் இருந்து நீயும் நல்ல மூட்டுக்கு நல்ல ராகம் கல்யாணி ராகம் பாடினா உனக்கு ஷுவர் ப்ராப்ளம். பாஸ் மூடு சேடாக இருந்தால் நீயும் பிஸ்மில்லா கான் மாதிரி செனாய் வாசிச்சா உனக்கு ப்ரமோஷன். அதனால் இம்பார்ட்டண்ட் விஷயம் என்ன, பாஸ் ஒய்ஃபை ஹாப்பி பண்ணுறது கிடையாது. பாஸ் மூடு என்ன அப்படிங்கிறத ரீட் பண்ணுறது தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் மேனோட மார்க். சம்டைம்ஸ் எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, என்னடா இவன் பைத்தியக்காரன் இப்படி பண்ணுறான்னு. அவன் தான் பைத்தியக்காரன், ஏன்னா பாஸ் மூட அவன் கரெக்டாக படிக்கல. இதில் வந்து நம்ம இந்தியன் மித்தாலஜியில் ரெண்டு கேரக்டர்ஸ் உண்டு. ரெண்டுமே இதில் படா கில்லாடிங்க. அதனால் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். 500 வருஷம் கூட கழிச்சு கூட இன்றைக்கி அவங்கள பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒன்று விஜயநகர் ராஜாவோட தென்னாலிராமன். தென்னாலிராமன் கதை எல்லாரும் சொல்கிறது தான். எங்கள் அம்மா என்னை தென்னாலிராமன் கதையை சொல்லி சொல்லி வளர்த்துருக்குறாங்க. ஏன்னா அதில் ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜை விட்ருங்க. தென்னாலிராமன் வந்து ராஜாவை எப்படி குஷிப்படுத்துறது, அவருக்கு மனசு நோகாமல் எப்படி உண்மையை சொல்கிறது, அவர் மூடை எப்படி புரிஞ்சுக்கிறது, அண்ட் ஈவன் ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை ராஜாவுக்கு எப்படி உண்மையை புரிய வைக்கிறதுங்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. மூடு பார்த்து கரெக்டாக வேலையை செய்வார். இது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒரு பர்டிகுலர் இடத்துல தென்னாலிராமனை வந்து இந்த சில பிராமணர்கள்லாம் ராஜாவை ஏமாத்தின்னு இருப்பாங்க. நீங்கள் அவங்க அம்மா வந்து கடைசியில் கிருஷ்ணதேவராயர் சொல்லுவார், எங்கள் அம்மா செத்து போகிறதுக்கு முன்னாடி மாம்பழத்தை நினச்சிக்கிட்டே செத்தாங்க, சீசன் இல்லாதனால என்னால் மாம்பழம் கொடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டார். உடனே பிராமணன் ஐடியா பண்ணோம், எப்படி நம்ம அதை காசாக மாற்றலான்னு. தங்கத்தை மாம்பழத்தை தங்கத்தில் பண்ணி ஒரு ஒரு பிராமணனுக்கும் 2 3ன்னு கொடுத்தீங்கன்னா அம்மா ஆத்மா சாந்தி அடையும்னா. அத்தனையும் பொய். ஆனால் ராஜாவோட மூடை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அவன் அவன் தங்க மாம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டான். அதே மாதிரி இந்த கிருஷ்ணதேவராயனோட கோர்ட்டில் இருந்த தென்னாலிராமன் அவனும் பிராமணன் தான். அவனுக்கு இது தப்புன்னு தோணிச்சு. இவங்களுக்கு எப்படி சரி கட்டுறது பாடம், அதே சமயத்தில் எப்படி ராஜாவுக்கு புரிய வைக்கிறதுன்னு. அவங்க அம்மா தேவசம் வந்தது. அவன் என்ன சொல்கிறான்னா, எங்கள் அம்மாவுக்கு ஒரு பெரிய கட்டி இருந்தது. அந்த கட்டியை அந்த காலத்தை கட்டியை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இரும்பை சூடாக்கி அந்த கட்டி மேலே வச்சா கட்டி உடஞ்சிரும், சூட்டை வச்சு இழுப்பாங்க, அப்புறம் வலி போயிடும். ஸோ அதனால் என்ன சொல்கிறான், எங்கள் அம்மா அதில் ரொம்ப கட்டப்பட்டாங்க, தென்னாலி ஏதாவது பண்ணுறான்னு சொன்னாங்க, பண்ணுறதுக்குள்ளேயே அம்மா போயிட்டாங்க. அதனால் அவங்க வலி தீர்றதுக்கு ஒரு தங்கத்தில் ஒரு குச்சி மாதிரி வச்சு அதை நல்லா சூட்டில் காய்ச்சி ஒத்தொத்தரைக்கும் ஒரு ஒரு பிராமணருக்கும் 2 வாட்டி இழுக்கிறார். பிராமணன் ஓடி போய் ராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணான். ராஜா தென்னாலியை கூப்பிட்டான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தென்னாலி ராஜாட்ட என்ன சொன்னால், மாம்பழம் இல்லைன்னு சொன்னபோது தங்கத்தில் மாம்பழத்தை கொடுத்தா சரியாக போயிடும் இவங்க தானே சொன்னாங்க, ஆத்மா சாந்தி அடையும்னாங்கல்ல, அதே ஆத்மா தானே எங்கள் அம்மாக்கும். எங்கள் அம்மா கட்டினால கஷ்டப்பட்டு செத்தாங்க, சூட்டை காய்ச்சி என்னால் இழுக்க முடியல, அதனால இவங்களை நான் சூட்டை காய்ச்சி இழுத்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும் இல்லைன்னா. இது என்னன்னா, சில பேர் இது மாதிரி ஏமாத்துறத அழகாக எடுத்து சுற்றி காட்டினான். ராஜாட்ட நேரையே நீ ஏமாத்துறன்னு மூட பார்த்து சொல்லியிருந்தானா தென்னாலி, எல்லாரும் ஐயோ ஐயோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது மாதிரி ரொம்ப ஒரு ஹாஸ்யமாக பண்ணதில் மக்கள் வந்து தென்னாலி பிஸ்துன்னா, தென்னாலி ராஜாவுக்கு நேரம் சொல்லியிருந்தா தலை போயிருக்கும். அதனால இவன் பாட்டிக்கு பொண்ணும் நான் பாட்டியாக இருந்த அரப்ப பட்டு முன்னாடி இருந்த அரசிக்கு இவன் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை, இதை கெடுக்கிறான்னு சொல்லி காலி பண்ணியிருப்பாங்க. பண்ணுறதை பண்ண விட்டுட்டு அப்புறம் ராஜாவுக்கு எப்படி பாடத்தை சொல்லி கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்தான். இதை நான் எதுக்கு இந்த கதையை உங்கள்கிட்ட சொன்னேன்னா, உங்கள் மூடு தான் உங்கள் ரியாலிட்டியை காட்டும். ரியாலிட்டி அப்படியே இருக்கும். நம்ம மூடு ஒழுங்காக இருந்து நம்ம ஹாப்பியாக இருந்தோன்னா மார்க்கெட்டை நம்ம ஆப்டமிஸ்டிக்காக பார்ப்போம், எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் கொட்டுவோம். அதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் இப்போ செப்டம்பரில் கொட்டினீங்கன்னா அக்டோபர் அதோட மோசமாயிடுச்சு, அக்டோபரில் கொட்டினா நவம்பர் அதோட மோசமாயிடுச்சு, நவம்பரில் கொட்டினா டிசம்பர் அதோட மோசமாயிடுச்சு. இப்போ என் பேச்சை கேட்டு நீங்கள் டாடா மோட்டரை 990ல் 661 ஆயிடுச்சு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், என் மூடு தான் அதே தான், அது கம்பெனி சீப்பு தான், மார்க்கெட்டுக்கு அது புரியறதுக்கு டைம் ஆகும். என்கிட்ட 1000 share வாங்குறதுக்கு காசு இருந்து நான் 900ல் 1000 வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, வறச்ச பொறச்ச என்னை திட்டினே இருப்பீங்க. இன்றைக்கி அது 6 லட்ச ரூபா ஆயிடுச்சு. ஆனால் அன்றைக்கி 5 5 5 5ன்னு வாங்கிட்டே போனீங்கன்னா இறங்க இறங்க வாங்கிட்டே போகலாம். நம்ம மூடை நியூட்ரலைஸ் பண்ணிடும். என்கிட்ட 9 லட்ச ரூபா. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட 50 லட்ச ரூபாய் இருக்குது, ஒரே நாளில் நான் டாடா கம்பெனி தானே போட்டுடுறேன், எனக்கு 20 வருஷத்துக்கு பணம் வேணான்னு. 1000 ரூபா இருந்த டாடா மோட்டர் 250 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வைங்க, பெரிய பீரங்கியாக எடுத்துகிட்டு வந்து என் வீட்டு வாசல்லேருந்து என்னை சுட்டு காலி பண்ணிடுவான். நான் மேலே போனப்புறம் என்ன ஆகும், ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த 250 2000க்கு போகும். அப்போ நான் இருக்க மாட்டேன். தென்னாலிராமன் மாதிரி நீங்கள் எனக்கு இது கொடுக்க வேண்டியதுதான், தங்கமாம்பழம் கொடுக்க வேண்டியதுதான், கிருஷ்ணதேவராயன் மாதிரி. அதனால் நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். உங்கள்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் இறங்குற மார்க்கெட்டு பாட்டம் யாராலையும் சொல்ல முடியாது. உங்கள் மூடு தான் மார்க்கெட்டை காட்டும். நீங்கள் இப்போ இந்த டாப் 1 க்ரோரில் இருந்தீங்கன்னா உங்களால் பணத்தை எரியத்துக்கு எரித்து பார்க்கறதுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்குது. அதனால் ஒரேடியாக இறங்குறீங்க, அவசரமே படாதீங்க.
மார்க்கெட் நிறைய டைம் கொடுக்கும். மூடை தூக்கி இமோஷனை தூக்கி வெளில வச்சுருங்க. உங்கள் மூடை தூக்கி வெளில வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்க. இல்லாட்டா உங்கள் மூடு மாறிடும். நல்ல மூடு நல்லாவே இருக்கணும்னா ரியாலிட்டியை ரியலாக பாருங்கள். டிஸ்டார்ட் பண்ணிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.